ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1ல் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? தாமரை வாடகை பணமாக ரூபாய் 7500 3 மாதங்களுக்கு செலுத்துகிறாள் எனில் அதே போல் அவர் ஒரு வருடத்திற்கு செலுத்த வேண்டிய வாடகை பணம் எவ்வளவு? அலகு முறையை பயன்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தாமரை 3 மாதத்துக்கு இவ்வளோன்னு கொடுத்துக்கிறாங்களா, அது எழுதிக்கலாம். தாமரை 3 மாதங்களுக்கு செலுத்திய வாடகை is equal to ரூபாய் 7500 ரூபாய். அப்போ ஒரு மாதத்திற்குனா 3ஆல் இது வகுத்திடணும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் ஒரு மாதத்திற்கான வாடகை is equal to 7500 by 3. அப்போ 3ஆல் வகுத்தீங்கன்னா 2 3 6, மீதி 1னா 5 3 5, இந்த 2 0 அப்படியே வரும். அப்போது ரூபாய் 2500 ரூபாய் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ. அப்போது ஒரு வருடத்துக்கு தானே கேட்டுக்கிறாங்க. ஒரு வருடம்னா ஒரு வருஷம், அதில் 12 மாதங்கள் இருக்கும். அப்போது தேர்ஃபோர் ஒரு வருடத்திற்கு வருடம்னா என்னது? 12 மாதத்தை குறிக்கும். அதனால 12 மாதங்களுக்கு செலுத்த வேண்டிய வாடகை 12ஆல் பெருக்கினோம். 12 பெருக்கால் 2500. அப்போ 12ஆல் 2500 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 30,000ன்னு வரும். அப்போ 30,000 அவங்க செலுத்தணும் 12 மாதங்களுக்கு. அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் ஒரு வருடத்திற்கு செலுத்த வேண்டிய வாடகை is equal to ரூபாய் 30,000. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 10வதுக்கு ஆன்சர்.